மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் எதிர்காலத்திற்கு தேவையான சில திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்த வழிவகுப்பீர்கள். பிள்ளைகளின் நலனுக்காக வங்கியில் சேமிப்பை உயர்த்துவீர்கள். சந்திரனின் சஞ்சாரங்கள் சிறப்பான பலன்களையே உங்களுக்கு கொடுக்கும். தனியார் துறையில் அதிக வருமானம் பெறுவீர்கள். அரசு வேலை பார்ப்பவர்கள் மேலதிகாரிகள் நன்மதிப்பை அடைவீர்கள். செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருப்பதால் பண விஷயத்தில் ஒப்பந்தம் போடும்போது நன்றாக படித்து பாருங்கள். வெளியூர் பயணங்களில் அலைச்சல் அதிகமாகும். உடல் சோர்வு உண்டாகும். புதன் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் வியாபாரத்தை வெற்றிகரமாக நடத்துவீர்கள். தடைகளை தாண்டி தொழிலை விரிவுபடுத்த முயற்சி செய்வீர்கள். குரு 7ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களை எதிர்க்க நினைத்தவர்கள் ஏமாந்து போவார்கள். வியாபாரம் சரளமாக நடக்கும். ஒர்க் ஷாப் நடத்துபவர்கள் நல்ல லாபம் பார்ப்பீர்கள்.